ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இந்த நாளை நீங்கள் தவற விடாதீங்க. இன்றைக்கி ரொம்பவே முக்கியமான நாள். அதாவது மார்கழி சோமவார அமாவாசை, அதோட ஹனுமன் ஜெயந்தி, மூல நட்சத்திரமும் முழுசாக வர்றதுனால இன்றைக்கி என்ன வழிபாடு செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, அரச மர பிரதிஷ்டை வழிபாடு செய்கிறதுனால பித்ருக்களோட முழு ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை இருக்குது. அரச மரம் இருக்குது, அதிலும் ராகு கேது இருக்கிற அரச மரத்தை நீங்கள் வலம் வரும்போது பித்ருக்களோட ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். ஒரு முறை சுற்றினாலே பார்த்திங்கன்னா பல மடங்கு பலன் கிடைக்கும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சுற்றலாம். மூணு முறை, ஒன்பது முறை, இருபத்தி ஒரு முறை, நூற்றி எட்டு முறை என்ற எண்ணிக்கையில் நீங்கள் சுற்றி வரலாம். முடிஞ்சால் அடி பிரதட்சணம் பண்ணலாம். அரச மரத்தை நீங்கள் சுற்றி வரும்போது ஒரு துதி சொல்லிகிட்டே சுற்றி வரணும். அதையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், முடிஞ்சால் நீங்கள் படிங்க. இந்த நாளில் அரச மரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சுற்றி வரும்போது அஸ்வவேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். அதனால் இந்த நாளை தவற விடாதீங்க. மற்ற அமாவாசை மாதிரி இந்த அமாவாசையுமே வந்து சாதாரண அமாவாசையாக விட்டுறாதீங்க. இந்த வழிபாட்டை கண்டிப்பாக செய்யுங்க. நீங்கள் சுற்றி வந்த அரச மரத்துக்கு குங்குமம் மஞ்சள் வச்சு வழிபாடு செய்யலாம். அதோட ராகு கேதுக்குமே வந்து குங்குமம் மஞ்சள் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடு செய்யறதுனால பித்ருக்களோட முழு ஆசீர்வாதம் கிடைக்கும். அதோட அனுமன் ஜெயந்தியை விட்டுறாதீங்க. அனுமன் ஜெயந்தி அனுமன் வழிபாடு செய்யும்போது சுந்தரகாண்டம் படிக்கிறது ரொம்பவே நல்லது. முழுசாக படிக்க முடியல அப்படின்னாலும் ஒரு நாலு வரியாச்சு படிங்க. அதுவும் எல்லா செல்வ வளமும் கொடுத்து உங்களுக்கு வந்து நல்ல அருள் புரிய இந்த வழிபாட்டை, அனுமன் வழிபாட்டை விட்டுறாதீங்க. இந்த நாளை ரொம்பவே விசேஷமான நாள் அப்படின்றதுனால அனுமன் சோமவாரம், மார்கழி மாதம், அதோட பார்த்திங்கன்னா அமாவாசை, இது எல்லாமே ரொம்பவே சேர்ந்து வர்றதுனால, மூல நட்சத்திரமும் சேர்ந்து வர்றதுனால ரொம்பவே சிறப்பான நாள், தவற விட்டுறாதீங்க. இந்த மாதிரி நாள் வந்து எல்லா நாளுமே வந்து தொடர்ந்து வராது நம்மளுக்கு. இந்த நாளை நம்ம மறக்காமல் என்ன வழிபாடு செய்யணுமோ அந்த வழிபாடை செஞ்சு அனுமன் பித்ருக்களோட எல்லா ஆசீர்வாதமும் முழு ஆசீர்வாதமும் நம்ம கிடைக்கிறதுக்கு இந்த வழிபாட்டை கண்டிப்பாக தொ பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச நான் பண்ண போகிற இந்த வழிபாட்டை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் வேணும், நீங்களும் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த நல்ல நாளை யூஸ் பண்ணி பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.